ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டத்தில் அமைந்துள்ளது காவனூர் கிராமம். இந்த கிராமத்திற்கு உட்பட்ட பகுதிதான் கரடிமலை. அங்கு அமைந்துள்ள கரடிமலையின் பெயரே அப்பகுதிக்கும் அடையாளமாக மாறியது. 30 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஆய்வில் கரடிமலையில் உள்ள பாறைகள் சிலைகள் வடிக்க உகந்தவை என்பது கண்டறியப்பட்டது. இதைத் தொடர்ந்து கரடிமலையில் உள்ள பாறைகளை பயன்படுத்தி ஆஞ்சநேயர், விஷ்ணு, சிவன், விநாயகர் உள்ளிட்ட சிலைகள் வடிவமைக்கப்பட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்பட்டன. இவ்வாறு வடிவமைக்கப்பட்ட சிலைகளுள் ஒன்றுதான் 40 அடி உயரம் கொண்ட விஷ்ணு சிலை. கால் பகுதியில் சிறிதளவு சேதம் ஏற்பட்டதால் அச்சிலையை சிற்பக் கலைஞர்கள் மலையிலேயே கைவிட்டு விட்டனர். சிலைகள் செய்வதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்ட கரடிமலையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு கல்குவாரிகள் அமைக்க கனிம வளத்துறை அனுமதி அளித்தது. தற்போது கரடிமலையில் ஏராளமான கல்குவாரிகள் செயல்பட்டு வருகின்றன. மலையில் இருந்து வெடிகள் வைத்து தகர்க்கப்படும் பாறைகள் ஜல்லி கற்களாகவும் எம்சாண்டாகவும் மாற்றப்படுகின்றன. பின்னர் தகர்க்கப்பட்ட பாறைகள் ஜேசிபி மற்றும் லாரிகள் மூலம் கரடி மலையில் இருந்து அகற்றப்படுகின்றன. தற்போது கரடிமலையில் இயங்கும் கல்குவாரிகள் விதிகளை மீறி அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் பாறைகளை பெயர்த்து எடுப்பதாக தெரிகிறது. இதனால் எதிர்காலத்தில் கரடிமலை இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக கூறுகின்றனர் அப்பகுதி மக்கள். கரடிமலையின் முக்கியத்துவத்தை மறந்து கல்குவாரிகள் நடத்த அனுமதி அளிக்கப்பட்டதால் தெய்வ சிலையாக மாற வேண்டிய பாறைகள் பொடி பொடியாக தகர்க்கப்பட்டு கட்டுமான பணிகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது.
சிற்பக்கலை செய்வதற்கான கற்களை என்ன பண்ணுறாங்க, குவாரிக கல்லாகவும் மணலாகவும் மாற்றி ஒரு உபயோகமில்லாத ஒரு விஷயத்துக்காக அந்த பயன்படுத்துகிறாங்க. நியாயமாக பார்த்தீங்கன்னா அந்த கரடிமலை கற்கள் எல்லாமே வந்து கற்சிற்பங்கள் செய்து சிற்பக்கலைக்கு பயன்பட வேண்டிய ஒரு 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 நல்ல ஒரு மலையை வந்து வெறும் கற்குவியல்களாக மாற்றி அந்த பாழ்படுத்துகிறாங்க இந்த கல்குவாரியை சேர்ந்த நபர்கள்.
நாடு முழுவதும் ஆற்றுப்படுகை, ஏரி மண், மலைகள் என பல இடங்களிலும் கனிம வளங்கள் தொடர்ந்து சுரண்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தெய்வ சிலைகள் வடிவமைக்க பயன்படும் பொக்கிஷமான கரடிமலையும் கல்குவாரிகளின் பிடியில் சிக்கியிருப்பது சமூக ஆர்வலர்களையும் ஆன்மீகவாதிகளையும் கவலையடைய செய்துள்ளது. இனியாவது கல்குவாரிகளுக்கான அனுமதியை ரத்து செய்து கரடிமலையை பாதுகாக்க வேண்டும் என்பதே ராணிப்பேட்டை மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
சிற்பக்கலை நிபுணர்களை இல்லை சிற்பக்கலை கல்லூரியை சேர்ந்த பேராசிரியர்களை அழைத்து வந்து அந்த பகுதியில் உரிய ஆய்வு செய்து அந்த பகுதியில் இனி வரும் காலங்களில் அந்த மலையில் இருக்கக்கூடிய கற்களை பயன்படுத்தி கற் சிற்பங்களை செய்து ஒரு சிற்பக்கலைக்கான ஒரு மையமாக அந்த கரடிமலை மலையை வந்து உருவாக்கணும். சட்டவிரோத கல்குவாரிகள் தடுக்கப்பட வேண்டும். அதிகாரிகள் இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும்.
கரடிமலையின் பொக்கிஷ பாறைகள் ஜல்லி கற்களுக்காகவும் எம்சாண்டிற்காகவும் அழிக்கப்படுவதை தமிழக அரசு தடுக்குமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு செய்திகளுக்காக ராணிப்பேட்டை செய்தியாளர் சரத்குமாருடன் சந்துரு.